ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தான் அப்படின்னு சிம்பு பட ஹீரோயினை இன்டர்நெட் வாசிகள்லாம் ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்களாம். அவங்க யாரு, எதுக்காக பாராட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வெந்து தணிந்தது காடு படத்துல சிம்புக்கு பேரா நடிச்சவங்க தான் siddhi idnani. இந்த மூவிக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல இவங்களுக்குன்னு நிறைய ஃபேன் பேஸே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மூவிக்கு அப்புறமா ஆர்யா கூட சேர்ந்து கதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த மூவிக்கு ஒரு கலவையான ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிச்சு. சினி ஃபீல்டை பொறுத்தவரை நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க சினிமாவில் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இவங்க அப்பப்போ ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம் அப்படின்னு நிறைய ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் போய் நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மனநல பாதிக்கப்பட்ட சில குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூடலாம் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்களாம். இப்படி ஹெல்ப் பண்றது மட்டும் இல்லாம அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டும் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல எடுக்கப்பட்ட சில போட்டோஸ் எல்லாம் இவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த போட்டோஸை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் இவங்களை ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்க பண்ண இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.